திமுகவில் உள்ள அமைச்சர்கள் எல்லாம் இந்துக்களையும் இந்து கடவுளையும் விமர்சனம் செய்வதை ஒரு தொழிலாக வைத்துள்ளனர். இந்த அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யாவிட்டால் சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக மக்கள் திமுகவுக்கு மிகப்பெரிய பாடம் புகட்டுவார்கள் என கூறப்படும் நிலையில் தற்போது அந்த வரிசையில் அமைச்சர் மனோ தங்கராஜ் இடம்பெற்றுள்ளார். அவருக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai சரமாரியாக பதில் கொடுத்துள்ளார். முன்னாள் முதல்வர் கலைஞர் சமாதியில் கோயில் கோபுரம் வரைந்ததற்காக அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மீது விமர்சனங்கள் தொடர்ந்து வந்தது. திமுக தலைவரின் குடும்பத்திற்கு விசுவாசத்தை காட்டவும் அமைச்சர் பதவியை தக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடனும் கருணாநிதி சமாதியில் சேகர் பாபு விளம்பரம் தேடுவதற்கு கோயில் கோபுரம் தான் கிடைத்ததா என கேள்விகள் எழுந்தன. அதே போலத்தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நிற்கும் பக்தர்கள் பற்றி அவர் திருப்பதிக்கு போனால் நிற்பாங்க, இங்கே முடியாதா என பேசினார். இதனாலேயே அவர் சேகர் பாபு இல்லை, அல்லேலூயா பாபு என பெயர் வைக்கப்பட்டது. அதற்கு முன்னதாக வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி இந்துக்கள் குறித்தும் இந்துக்களின் தெய்வங்கள் குறித்தும் வெளிப்படையாக பேசியது பெரிய அளவில் சர்ச்சையை கிளப்பிய நிலையில் பதவியை ராஜினாமா செய்தார். அவரை தொடர்ந்து திமுக எம்பியான ஆ ராசா விழா மேடையில் திமுகவினர் சங்கிகள் போன்று பொட்டு வைக்க வேண்டாம் என பேசினார். இதுவும் சர்ச்சையாக வெடித்தது. ஆனால் நடவடிக்கை என்பது இல்லாமல் இருந்தது. அந்த வரிசையில் தற்போது அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசியிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. IPL போட்டியில் RCB அணி கோப்பையை வென்றது. இதைத் தொடர்ந்து கர்நாடக மாநிலம் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் பிரம்மாண்ட கொண்டாட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் தங்கராஜ் பொதுமக்கள் கோயில் திருவிழாக்களுக்கு செல்லக்கூடாது என்று பதிலளித்திருக்கிறார். இது பெரிய அளவில் பூதாகரமாக வெடித்துள்ளது. இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai தனது சமூக பக்கத்தில் கோயில் சொத்துக்களையும் பக்தர்கள் காணிக்கையாக கொடுக்கும் உண்டியல் பணத்தையும் சுரண்டிக் கொண்டிருக்கும் கூட்டம் இன்று பொதுமக்கள் கோயில் திருவிழாவுக்கு செல்வது நாகரீகம் இல்லை என்று கூறும் அளவுக்கு கொழுத்து போயிருக்கிறது. எது நாகரீகம்? தமிழகத்தின் ஒட்டுமொத்த கனிம வளங்களையும் கடத்தி விற்பதா அல்லது ஆவின் பால் கொழுப்பை கூட விட்டு வைக்காமல் திருடுவதா? இந்தியா கூட்டணி கட்சியின் நிர்வாக தோல்வியை மறைக்க பொதுமக்கள் கூட்டமாக கோயில் திருவிழாவுக்கு செல்லக்கூடாது என்று கூறும் அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கொத்தடிமைகளை கூட்டி கூட்டம் போடும் தனது கட்சி தலைவரிடம் இப்படி சொல்வாரா? தமிழகத்தில் கள்ளச்சாராயமும் கஞ்சாவும் போதைப் பொருட்களும் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. கொலை நடைபெறாத நாளே இல்லை என்ற அளவில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. இந்த அழகில் பகுத்தறிவு பேசுகிறாராம் வெங்காயம் என தெரிவித்துள்ளார். இதனால் அமைச்சர்கள் இழிவாக பேசியும் ஊழல் செய்தும் அமைச்சர் பதவியை இழந்து வரும் நிலையில் இப்போது அந்த வரிசையில் மனோ தங்கராஜ் ரெடியாகியுள்ளார் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.